வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படி திருச்செந்தூரை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பொதுவாக திருச்செந்தூர் சென்று வருபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும், கஷ்டங்கள் நீக்கும், கடன் தொல்லை நீங்கும் என்று பலரும் திருச்செந்தூர் சென்று பரிகாரம் செல்வார்கள். ஆனால் திருச்செந்தூர் சென்று வருபவர்களுக்கு எல்லாம் தலையெழுத்து மாறிவிடுகிறது என்று பார்த்தால் கண்டிப்பாக கிடையாது. ஏனென்றால் திருச்செந்தூர் சென்று வந்தோம், ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை என்று பலரும் புலம்பிக் கொண்டு இருப்பார்கள். அப்படி புலம்புபவர்களுக்காகவே நம்ம இந்த வீடியோவை பதிவிடணும்னு நினச்சோம். மேலும் இந்த வீடியோ நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து இல்லை, நாம் பெரியவர்களிடம் சிலரிடம் கேட்கப்பட்ட தகவல்களையும் சில புத்தகங்களில் படித்த தகவல்களையும் இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கோன்னு நினச்சேன். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளார முழுமையாக போகலாம். நீங்கள் திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாழிக்கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள தூண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறகாய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கும், அங்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் நீங்கள் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் உபூதியை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமை காலை புறப்பட்டு இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில் முருகனை வழிபடுவது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகள் வடிவமாக அருள் செய்கிறார்கள். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் நீங்கள் பெற முடியும். இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றி வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியும் நிச்சயம். நேயர்களே, என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.